ஒரு ரவியே தாங்காது.
ஒன்று
இல்ல ரெண்டு இல்ல மூணு இல்ல, மொத்தமா நாலு பேருமே ரைப்ரோ காஸ்டியூம் வச்சு நூ பிராங்க் பண்ண போறோம். இது பாத்தீங்கன்னா நூ பிராங்கோட பார்ட் டூ.
இது ஸ்டார்டிங்
நீங்க நாலு பேரும் ஒண்ணா சேர்ந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் உட்காந்தே பாத்தீங்கன்னா நூ பிராங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனா முதல் ரவுண்ட் அடிப்பாயின்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தா ஃப்ரெண்டு பிடிச்சானுங்க.
ஆனா ஆனா
ஆனா நாங்க கொஞ்சம் கூட கண்டுக்காம பாத்தீங்கன்னா உட்காந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
கரெக்டா
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிய போற நேரத்துல ரைப்ரோ பாத்தீங்கன்னா ஒரு வேலையை பார்த்து விட்டுருவாரு.
இதனால
என்ன நினைச்சாங்களோ தெரியல, அந்த ஸ்குவாடே வந்து எங்களை அழிச்சு பிடிச்சி முடிச்சு விட்டுருவானுங்க. அடுத்த ரவுண்டு பாத்தீங்கன்னா படுத்துக்கிட்டே வந்து பிராங்க் பண்ணிருப்போம்.
அடுத்த ஆனா படம் அது
அடுத்த வாக்கிலே அடிச்சு முடிச்சு விட்டு போயிருவானுங்க. அதுக்கு அடுத்த ரவுண்டு பாத்தீங்கன்னா குரங்கு மாதிரி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போவோம்.
ஆனா
அப்பயுமே பாரபட்சம் பார்க்காம அடிச்சு முடிச்சு விட்டு போயிருவானுங்க.
இனிதான்
தரமான சம்பவமே நடந்திருக்கும், எல்லாம் வெயிட் பண்ணி பாருங்க. முதல் ரவுண்டே பாத்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு சைடு அழுத்தி பிடிச்சி பாத்தீங்கன்னா முதல் ரவுண்டு பார்த்தா விக்டரி எடுத்துருவோம்.
முதல் அது
மட்டும் இல்லாம சேர்த்து வேற அமௌண்ட் வேற போட ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி செகண்ட் ரவுண்டு தேர்ட் ரவுண்டு அவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு பாத்தீங்கன்னா விக்டரியை போட்டுருவோம்.
இதே கடைசி சரி
சில லாஸ்ட் ரவுண்டுமே வந்துரும். எப்படியாச்சும் கம்பைல் கொடுத்து வின் பண்ணிட்டு போலான்னு பார்த்தா அப்பன்னு பார்த்து ஒரு சவுண்டு யாரான்னு பார்த்தா மாட்டு டேனி ப்ரோ.
அப் சரி
அவரை காப்பாத்த நம்ம டோபி வேறு பறந்து போவாப்ல.
ஆனா
அவனையும் போற வாக்கில் கும் கும்னு கும்மி விட்டுருவானுங்க.
கடை
கடைசியில் என்னையும் அடிச்சு மூணு ரவுண்டுக்கு சேர்த்து போட்டு அமௌண்ட்டை வந்து எனக்கு போட ஆரம்பிச்சிருவான் ஒருத்தன்.
லாஸ்ட்.
சார் ரைப்ரோ மட்டும் தான் இருப்பாரு, எப்படியாச்சும் அடிச்சிடான்னு பார்த்தா.